சபதம் வென்ற அர்ஜுனன். அர்ஜுனன் போட்ட சபதம் பாகம் நான்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. வாருங்கள், கதைக்குள் செல்வோம். பதினான்காம் நாள். துச்சாதனனை தோற்கடித்த அர்ஜுனன் தன்னை தாக்கிய துரோணரின் கணைமழையை தன் கணைகளால் தடுத்துவிட்டு அவரை தவிர்த்துவிட்டு முன்னேறினான். அடுத்து கிருஷ்ணரின் ஒரே மகளான சாருவை மருமகளாக்கிய சம்மந்தியான கிருதவர்மன் அர்ஜுனனை கடுமையாக தாக்கினான். கிருஷ்ணர் என் உறவினர் என்பதால் கருணை காட்ட வேண்டாம், அர்ஜுனா, நீ அவனை தாக்கலாம் என்றார். அர்ஜுனன் கிருதவர்மனை கடுமையாக தாக்கிவிட்டு நகர்ந்தான். கிருதவர்மன் அவனிடம் அகப்பட்டிருந்தான். ஆனால் அர்ஜுனன் அவனை கொல்லவில்லை. மேலும் பல மாவீரர்களை கொன்றுவிட்டு முன்னேறிக் கொண்டிருந்தான். மிகுந்த சினமடைந்த துரியோதனன், ஆச்சாரியரே, நீங்கள் அர்ஜுனன் மேல் மிகுந்த அன்பு காட்டுகிறீர்கள். உங்களை தாண்டி அவன் எப்படி செல்ல முடிந்தது? ஜெயத்ரதனை நீங்கள் எப்படியும் காப்பாற்றியே ஆக வேண்டும் என்றான். துரியோதனா, அர்ஜுனனும் நீயும் எனக்கு சமம்தான். அர்ஜுனன் எய்யும் அம்புகள் இரண்டு மைல் தூரம் சென்று தாக்குகின்றன என்பது உனக்கே தெரியும். வயதான என்னால் திறமை மிகுந்தவனும் வெல்ல முடியாதவனும் வயதில் என்னை விட மிக இளையவனுமான அர்ஜுனனுக்கு சமமாக என்னால் போரிட முடியுமா? இப்பொழுது அர்ஜுனன் யுதிஷ்டிரனுக்கு அருகில் இல்லை. நாம் யுதிஷ்டிரனுக்கு அருகில் இருக்கிறோம். நான் யுதிஷ்டிரனை சிறைபிடிக்க முயல்கிறேன். உனக்கு இணையான இப்பொழுது தனியாக இருக்கிற அர்ஜுனுடன் மன்னனாகவும் மாவீரனாகவும் உள்ள நீ போரிடுவாயாக என்றார் துரோணர். ஆச்சாரியரே, உங்களையே தாண்டி சென்றவனும் கிருதவர்மனையே வென்றவனுமான அர்ஜுனனை நான் வெல்ல முடியுமா? ஐயா, ஒரு அடிமையைப் போல் நான் உங்களை நம்பியிருக்கிறேன். என் புகழை காப்பாற்றுங்கள் என்று பணிவுடன் கேட்டான் துரியோதனன். முதலில் மிஞ்சினான். துரோணர் மிஞ்சியதும் அவன் கெஞ்சினான். அதை கேட்டதும் துரோணர் ஒரு வலிமையான கவச்சத்தை துரியோதனனுக்கு அணிவித்து, சிவபெருமான் அசுரர்களை எதிர்த்து போருக்கு செல்லும்போது அவர் அணிந்த கவச்சத்திற்கு உருவேற்றிய தெய்வீக மந்திரங்களை இந்த கவச்சத்தில் நான் உருவேற்றி இருக்கிறேன். இதை எவராலும் உடைக்க முடியாது. நீ அச்சமின்றி அர்ஜுனனை எதிர்க்கலாம் என்று தைரியம் கூறி அனுப்பினார். அர்ஜுனனும் கிருஷ்ணரும் ஜெயத்ரதனை தேடிச் சென்றனர். அர்ஜுனன் செலுத்திய அம்புகள் இரண்டு மைல் தூரம் சென்று தாக்கின. அம்பு சென்று தாக்குவதற்குள் அந்த இடத்திற்கு மனம் விரும்பும் வேகத்தில் தேரை செலுத்தினார் கிருஷ்ணர். அர்ஜுனன், கிருஷ்ணா, தேர் குதிரைகளின் மீது அம்புகள் தாக்கியிருக்கின்றன. அவைகள் களைப்புற்றிருக்கின்றன. கணைகளை பிடுங்கி அவற்றின் களைப்பை போக்கு என்று கூறிவிட்டு தேரில் இருந்து இறங்கி தரையில் நின்ற எதிரிகளை தாக்கி அவர்களை வானுலகத்திற்கு விருந்தினர்களாக அனுப்பி வைத்தான்.
கிருஷ்ணர், அர்ஜுனா, குதிரைகள் குடிக்க நீர் வேண்டும் என்றார். இதோ என்று கூறிய அர்ஜுனன் ஆயுதத்தால் பூமியை துளைத்து ஒரு சிறிய ஏரியை உண்டாக்கினான். கண நேரத்தில் உருவான ஏரியை காண நாரத மகரிஷி விஜயம் செய்தார். அர்ஜுனனின் அபார திறமையை கண்டு வியந்தார். கணைகளால் தூண்களும் விட்டங்களும் கொண்ட ஒரு கூடத்தை ஒரு நொடியில் அமைத்தான் அர்ஜுனன். அற்புதம், மிக அற்புதம் என்று பாராட்டினார் பார்த்த சாரதியான கிருஷ்ணர். தண்ணீர் குடித்து களைப்பையும் வலியையும் போக்கிக் கொண்ட குதிரைகளை மீண்டும் தேரில் பூட்டி வேகமாக ஓட்டிச் சென்றார் கிருஷ்ணர். துரியோதனன் அவர்களை தடுத்து நிறுத்த தாண்டிச் சென்றான். அவனை பார்த்த கிருஷ்ணர், அர்ஜுனா, இந்த போரின் வெற்றியோ தோல்வியோ இவனை கொல்வதிலேயே இருக்கிறது. பாண்டவர்களுக்கு இழைக்கப்பட்ட அத்துணை அநீதிகளுக்கும் காரணம் இவனே. இவன் இப்பொழுது உன் அருகில் இருக்கிறான். இவனை கொன்று விடு அர்ஜுனா என்றார். அர்ஜுனனை எதிர்த்த துரியோதனன், இவர்கள் இருவரையும் நான் கொல்வேன் என்று தாக்கத் தொடங்கினான். அர்ஜுனன் செலுத்திய கணைகள் துரியோதனனின் கவச்சத்தை ஊடுருவாமல் தேர் முன் விழுந்தன. அதை கண்ட அர்ஜுனன், இது துரோணரால் பூட்டப்பட்ட தெய்வீக மந்திர கவச்சம் என்று தெரிகிறது. அந்த மந்திரம் எனக்கும் தெரியும். அந்த கவச்சத்தை எந்த கணையும் துளைக்க முடியாது. அதனை அணிந்து இருப்பதால் தான் என் எதிரில் நிற்கும் துணிவு இவனுக்கு வந்திருக்கிறது. அனைத்தும் அறிந்தவன் நீ, உனக்கு தெரியாதா கிருஷ்ணா என்று கூறி மாற்று மந்திரம் பிரயோகித்து தனது அஸ்திரங்களை செலுத்தினான். இதை கவனித்த துரோணர் மகன் அசுவத்தாமன் தன் தந்தையிடம் தான் கற்ற விசேஷ ஆயுதத்தால் அர்ஜுனனின் அஸ்திரங்களை இடையிலேயே வெட்டினான். உடனே அர்ஜுனன் தன்னுடைய கணைகளால் துரியோதனனின் தேர் குதிரைகளையும் தேரோட்டியின் உதவியாளர்களையும் கொன்று தேரையும் வில்லையும் கையுறைகளையும் உடைத்து உள்ளங்கைகளையும் துளைத்தான். துரியோதனனின் ஆபத்தான நிலை கண்ட அவனுடைய பல்லாயிரக்கணக்கான படை வீரர்கள் அவனை சூழ்ந்து மறைத்ததால் தேர் கண்ணுக்கு புலப்படவில்லை. உடனே கிருஷ்ணர் தன்னுடைய சங்கொலியை முழக்க அர்ஜுனன் எதிரி படைகளை தாக்கினான். சங்கொலி, காண்டீபத்தின் நான்ஒலி ஓசை கேட்டே எதிரிகளின் வீரர்கள் பலர் தரையில் வீழ்ந்தனர். ஜெயத்ரதனை பாதுகாக்க இருந்த வீரர்கள் யா பலரும் கடுமையாக தாக்குதலில் ஈடுபட்டனர். ஜெயத்ரதனை காப்பதற்காக கர்ணன், கர்ணன் மகன் விருஷசேனன், கிருபர், சல்லியன், துரோணர் மகன் அஸ்வத்தாமன், பூரிஸ்ரவஸ், தலன் ஆகிய எட்டு மாவீரர்களும் ஒன்றாகச் சேர்ந்து அர்ஜுனனை தாக்கினர். அஸ்வத்தாமன் தொடர்ச்சியான எழுபத்தி மூன்று கணைகளால் கிருஷ்ணரை நேரடியாக தாக்கினான். இதனால் சினம் அடைந்த அர்ஜுனன் நூறு கணைகளால் அஸ்வத்தாமனை தாக்கினான். எட்டு மாவீரர்களும் ஏக காலத்தில் அர்ஜுனனை கடுமையாக தாக்கினர். தனி ஒருவனாக அர்ஜுனன் அவர்கள் அனைவரையும் எதிர்த்தாக்குதல் நடத்தினான்.
தொலைவில் ஜெயத்ரதன் இருப்பது கண்டு ஏராளமான கணைகளால் தாக்கினான் அர்ஜுனன். ஜெயத்ரதன் தேரோட்டியை கொன்று கொடிமரத்தை வெட்டினான். ஜெயத்ரதனை பாதுகாக்கும் ஆறு மா வீரர்களை வெல்லாமல் ஜெயத்ரதனின் அருகில் செல்ல முடியாது அர்ஜுனா. நான் யோக சக்தியால் சூரியனை மறையச் செய்கிறேன். சூரியன் மறைவதைக் கண்டு அவர்களின் பாதுகாப்பில் இருந்து ஜெயத்ரதன் வெளிப்படுவான். உண்மையில் சூரியன் மறையவில்லை என்பதை நீ உணர்ந்து கொள். உடனே நீ அவன் தலையை வெட்டிவிடு என்று கூறிய கிருஷ்ணர் யோக சக்தியால் சூரியனை மறைத்து விட்டார். அர்ஜுனனின் காண்டீபம் ஒரு சக்கரம் போல வேகமாக சுழன்றது. கணைகளை காண்டீபனாகிய அர்ஜுனன் எடுத்ததோ தொடுத்ததோ விடுத்ததோ எவர் கண்ணுக்கும் தெரியவில்லை. ஜெயத்ரதனை மறைத்து நின்ற லட்சக்கணக்கான தேர், யானை, குதிரை, காலாட்படைகள் அடைமழை போல் அர்ஜுனன் பொழிந்த அஸ்திரங்களால் சடசடவென்று பூமியில் சரிந்தனர். மாவீரர்கள் தோற்று உயிர் தப்புவதற்காக நாலாபுறமும் சிதறி ஓடினர். மேற்கில் சூரியன் மறைந்ததால் அச்சம் நீங்கி அர்ஜுனனின் சபதப்படி அவன் தூ தீக்குளிப்பதை காண ஜெய ஜெயத்ரதன் வெளிப்பட்டான். அர்ஜுனா, ஜெயத்ரதன் தலையை தரையில் விழச் செய்பவரின் தலை சுக்கு நூறாக உடைந்து சிதறும். அதனால் அவன் தலை தரையில் விழக்கூடாது. அவனுடைய தந்தையான விருத்த சக்திரன் இந்த யுத்த களத்திற்கு அருகில் சமந்த பஞ்சகத்திற்கு அப்பால் கடுமையான தவம் செய்து கொண்டிருக்கிறான். நீ ஜெயத்ரதனின் தலையை அஸ்திரத்தால் வெட்டி அதனை தொடர்ச்சியான அம்புகளால் அவனுடைய தந்தையின் மடியில் விழும்படி செய் என்றார் ஸ்ரீகிருஷ்ணர். ஸ்ரீகிருஷ்ணர் சொன்னபடியே ஒரு தெய்வீக அஸ்திரத்தால் ஜெயத்ரதனின் தலையை வெட்டி தொடர்ச்சியான அம்புகளால் அது கீழே விழாமல் அவனுடைய தந்தையின் மடியில் விழும்படி செய்தான் அர்ஜுனன். தவத்தில் இருந்த அவன் தந்தை தன் மடியில் விழுந்த தலையை அதிர்ச்சியுடன் தரையில் போட்டான். தந்தையின் தலை சுக்குநூறாக உடைந்து சிதறி அவனும் இறந்தான். ஜெயத்ரதன் வதம் செய்யப்பட்டதும் மொத்த படையும் அச்சத்துடன் தப்பி ஓடினர். அன்று ஒரு நாளில் மட்டும் ஆவேசத்துடன் இருந்த அர்ஜுனனின் அஸ்திரங்கள் எட்டு அக்ஷோணி சுமார் இருபத்தி இரண்டு லட்சம் வீரர்களின் உயிர்களை குடித்தன. ஜெயத்ரதனை கொன்றதும் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் தங்கள் சங்குகளை முழக்கினர். சங்கொலி கேட்டு பீமன் தன் சிங்கக் குரலை முழக்கி தர்மபுத்திரராகிய யுதிஷ்டிரருக்கு செய்தி அனுப்பினான். தர்மர் மகிழ்ச்சியுடன் தன் படைகளை உற்சாகப்படுத்தினார். உண்மையில் சூரியன் மறைவதற்குள் அர்ஜுனன் போட்ட சபதத்தை நிறைவேற்றினான். மீண்டும் சூரியன் மேற்கில் வெளிப்பட்டான். அர்ஜுனன் போட்ட சபதம் பாகம் நான்கு நிறைவு பெற்றது. இந்த காணொலியை பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.